சென்னை போவேணாங்கிறதுல எல்லாருமே ஷியூரா தானே இருக்கீங்க?
ஆமா ஆமா, அதுல ஷியூரா தான் இருக்கும்.
மாமா போய் தான் ஆகணும்னு சொன்னா
நம்ம எல்லாம் போக முடியாது உறுதியா சொல்லிடுவோம். நான் சொல்றேன்.
எப்ப ராசா, நீ எதுவுமே பேச வேணாம், நீ அமைதியா இரு, நாங்க பாத்துக்கிறோம்.
அப்பா கிட்ட பேச எனக்கு ஒன்றும் பயமே இல்லண்ணே.
அதுதான் எங்க பயமே. நீ தேவையில்லாம ஏதாவது சொல்லி வைப்ப, அப்புறம் அதை வச்சு ஒரு சண்டை நடக்கும். பொறுமையா பேசணும், நாங்க பேசிக்கிறோம்.
மாமா குட் மார்னிங் மாமா.
ம். குட் மார்னிங் பா. கோமதி, கோமதி
வந்துட்டேங்க. என்னங்க சொல்லுங்க.
ஒரு காபி கொடு கோமதி.
ஆ சரிங்க, இந்த எடுத்துட்டு வரேங்க.
ஏய் கோமதி, அப்படியே ராஜி சரவணி அரிசி எல்லாத்தையும்.
ஆ?
அவ்வளவுதானே, நான் பாத்துக்கிறேன்.
இல்லை செந்தில், நீ கூட போட.
ஆப்பா. சரிங்கப்பா.
நீ ஏன்டா எப்படி விரட்டுறாரு பாரு.
மாமா.
ம் என்னப்பா என்னப்பா என்ன விஷயம் சொல்லு.
மாமா, அது வந்து உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் மாமா.
என்னப்பா விஷயம் சொல்லு.
இது சொன்ன விஷயத்த நான் யோசிச்சு பார்த்தேன்.
என்ன விஷயம்?
அதான் சென்னைக்கு போற விஷயம்.
சரிப்பா, அதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு?
இல்ல மாமா, ஆபீஸ்ல ஜாயின் பண்ணதுல இருந்து இது வரைக்கும் எத்தனை நாள் லீவ் எடுத்திருக்கேன்னு கணக்கு போட்டு பார்த்தேன். நிறைய லீவ் எடுத்துட்டேன் மாமா.
என்னப்பா வம்பா இருக்கு? ஆத்திர சமயத்துக்கு லீவ் எடுக்கத்தானே செய்வாங்க.
இல்ல மாமா, ஒரு வருஷத்துக்கு இத்தனை நாள் தான் லீவ் எடுக்கணும்னு ஒரு கணக்கு இருக்கு. ஏற்கனவே எடுத்து முடிச்சிட்டேன்.
மாமா.
உனக்கு என்னப்பா, நீ ஏதாவது காரணம் சொல்ல போறியா?
மாமா, கிளாஸ்க்கு இப்பதான் சேர்ந்திருக்கு. சேர்ந்த உடனே லீவ் போட்டா அப்புறம் கிளாஸ் போயிடும்ல மாமா.
ஓ, அதனால நீயும் போக வேணாம்னு நினைக்கிறியா?
ஏண்டி, நேத்து மாமா பேசும்போது சரி சரின்னு தானே தலையாட்டினீங்க. திடீர்னு என்னடி ஆச்சு உங்களுக்கு?
இப்பதானேப்பா சென்னை போய் மறுபடியும் எதுக்கு உடனே போய்கிட்டு?
டேய், உனக்கு அதான் பிரச்சனையா? அப்படின்னா வேற எங்கேயாவது போலாம்டா.
அதெல்லாம் ஒண்ணும், போன இடத்துக்கே எதுக்கு திரும்ப திரும்ப போய்கிட்டு எது காசு செலவு பண்ணும்?
கேட்டே கோமதி, இவங்க நாலு பேரும் போலாம் சென்னைக்கு. கேட்டே இல்லையா? எனக்கு அன்னைக்கே தோணுச்சு இதுல ஏதாவது ஒரு விளக்கு வரப்போகுதுன்னு வந்துருச்சு. என்னமோ உங்க மேல அக்கறை இல்லை, எதுவுமே பண்ண மாட்டேன்றீங்க, எங்கேயுமே அனுப்ப மாட்டேன்றீங்கன்னு சொல்லி குறை சொல்லிக்கிறது இல்லையா? இப்ப புரியுதா உனக்கு? நானே சக்தி கொடுப்பட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கேன். இப்ப உங்க பேச்ச பாத்தியா? ஓ ரெண்டு ஆளுக்கு ஒரு காரணம் சொல்லி.
இல்ல மாமா, நான் அப்படி.
நீ கொஞ்சம் கமெண்ட் இருக்கியாப்பா?
மாமா.
ஏன் கோமதி, எனக்கு தெரியாதாக்க? ஏப்பா இவங்க ரெண்டு பேரும் சொல்லி கொடுத்தாங்களா? அந்த ஆள் காடியா கத்திக்கிருப்பான், அவன் பேச்ச நம்ம எதுக்கு கேட்கணும்?
ஆஹா.
நம்மெல்லாம் நம்ம இஷ்டத்துக்கு இருக்கலாம்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. விதமா யோசிச்சா கூட அவங்க எடுக்கிற முடிவை அவங்க எடுப்பாங்க. இவங்களை பத்தி நல்லா தெரிஞ்சு உங்களுக்கு அதெல்லாம் நான் பண்ணேன் பாரு. என்ன சொல்லணும் இங்க பாரு, இதுதான் கடைசி. இனிமேல் இவங்களுக்காக ஒரு துரும்பு எடுத்து போட மாட்டேன் நான். இல்ல சரவணா, முதல்ல சொன்ன மாதிரி நீ மயில் மட்டும் போயிட்டு வாங்க. மற்றவங்களாம் போறாங்க போகாம சும்மா கூட கிடக்காது. வீடு நல்லது சொன்னாலும் கேட்குறது.
ச்சே, அத
ஏண்டி அன்னைக்கே இந்த சமையல் கட்டுல வச்சு என்னடி சொன்ன?
நீங்க நிறைய சொன்னீங்க, ஆனா எதை கேக்குறீங்கன்னே புரியல.
ஆ அதான் கடைக்கு வர சொல்லி கதிர அவர் கூப்பிட்டார்ல, நான் போக சொன்னேன், அவன் போக முடியாதுன்னு சொன்னால அன்னைக்கு.
அன்னைக்கு
யார் விஷயத்திலயும் தலையிட மாட்டேன், யாராவது எப்பயாவது போங்கன்னு சொன்னேனா இல்லையா?
ஆ ஆ ஆ சொன்னீங்கதான் அத்த.
சொன்னதோட நிறுத்திருக்கணும், அப்படியே இருந்திருக்கணும். அதை விட்டுட்டு மறுபடியும் அந்த மனுஷன் கிட்ட போய் பேசின பாரு, என்ன சொல்லணும்? நம்ம பிள்ளைங்களாச்சே, நம்ம மருமகங்களாச்சே, ஜாலியா நாலு இடத்துக்கு போயிட்டு வரட்டும்னு நினைச்ச பாரு, நல்ல என் முகத்துல கரிய பூசிட்டீங்க. தேவையில்லாம அந்த மனுஷன் கிட்ட என்ன திட்டு வாங்க வச்சிட்டீங்கல்ல. இப்ப சந்தோஷமா உங்க ரெண்டு பேருக்கும் என்னடி மரியாதை இந்த வீட்டுல? இல்ல அவருக்கு தான் என்ன மரியாதை?
அத்த, நீங்க ரொம்ப டென்ஷனா இருக்கீங்க. நாங்க சொல்றத என்னன்னு கொஞ்சம் கேளுங்க.
ஆ நான் எதையும் கேட்க வேண்டாம், நீங்களும் எதையும் சொல்ல வேண்டாம்.
அப்போ நாங்க ரெண்டு பேரும் ஏன் சென்னைக்கு போலன்னு சொன்னோங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க வேண்டாம்.
என்ன அவமானப்படுத்தணும், அதனால நீங்க போகல.
இல்ல அத்த, எங்க செல்லாத்தையும் அவமானப்படுத்தணும் நாங்க எப்படி நினைப்போம்?
ம்.
இதுக்கு வேற ஒரு காரணம் இருக்கு.
என்ன காரணம்?
நாம எல்லாரும் கொடைக்கானலுக்கு போனோமே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஏன் இல்லாம எல்லாமே இருக்கு. உங்க மாமாக்கு உடம்பு சரியில்லாம ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆயிருந்தாரே.
அத்த, அந்த நல்ல விஷயம் எம்பிட்டு நடந்துச்சு, அதெல்லாம் விட்டுட்டு இத போய் ஞாபகம் வச்சிருக்கீங்க. ஜாலியா பாட்டெல்லாம் பாடிட்டு போனோம், அதெல்லாம் மறந்துட்டீங்களா? அப்புறம் கோயிலுக்கு போனோமே, குளிர்ல நடுங்கிட்டு அப்புறம் நிறைய பேசணுமே, அதெல்லாம் மறந்துட்டீங்களா?
சரி சரி, இவ கொடைக்கானலுக்கு எங்க கூட வந்தா அதனால இப்படி ஒரு காரணத்தை சொல்றா. நீ என்ன காரணம் வச்சிருக்க?
நான் நான் மயிலக்கா கல்யாணம் ஆகி வர்றதுக்கு முன்னாடி அம், நான் கல்யாணமாகி இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு பின்னாடி கொஞ்ச நாள் இருந்துச்சுல, ஒரு ரெண்டு மாசம்.
ஆமா.
ஆ, அந்த ரெண்டு மாசமும் நம்ம மூணு பேரும் ரொம்ப ஜாலியா இருந்தோம்ல. ஊர் கதை உலக கதை எல்லாம் பேசி ரொம்ப ஜாலியா இருந்தோம்ல.
சரி.
மயிலக்கா வந்த பிறகு நம்மளால அதெல்லாம் பண்ண முடியல. எப்படி பார்த்தாலும் அக்கா சாப்பாடு கொண்டு போறாங்க, என்ன பண்றது, அக்கா எல்லா விஷயத்திலயும் தலையிடுறாங்க, என்ன பண்றதுன்னு பேசிட்டு இருந்தோம்.
ஆமா ஆமா, ஃபுல்லாவே நாம சீரியஸான விஷயமாவே பேசிட்டு இருந்தோம்.
ம்,
உங்களுக்கு பயந்து ஒரு போண்டா கூட திங்க முடியல.
அது என்னவோ சரிதான்.
ஆமாத்த, நமக்கான டைம் எல்லாம் நாங்க ரொம்ப மிஸ் பண்ணோம்.
மத்தபடி உங்களுக்கு கஷ்டப்படுத்தணும், மாமாவை எதிர்த்து பேசணும் நான் நினைச்சு கூட பார்த்தது கிடையாது அத்தை.
என்னத்த இன்னும் கோவம் தீரலையா?
இல்ல, நிஜமாவே நீங்க ரெண்டு பேரும் எனக்காதான் போலன்னு சொன்னீங்களா?
ஆமா, உங்களுக்காக தான்.
ஏண்டி என் மேல அம்புட்டு பாசமா?
ம்,
ஆமாத்த.
சரி, நீங்க போலன்னா பரவாயில்ல. ஆ, இன்னைக்கு ராத்திரி உங்க ரெண்டு பேருக்கும் சுத்தி போடணும். ஐயய்ய, உங்ககிட்ட பேசிக்கிட்டே ஒரு விஷயத்த மறந்துட்டேன். செல்வி அக்கா முருங்கைக்கீரை வாங்கிட்டு வரேன்னு சொல்லிச்சு, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
ஊர் உலகத்துல மாமியார்னா பேய் பிசாசு பூதங்கிற ரேஞ்சுக்கு சொல்லுவாங்க.
ம்,
ஆனா இவங்க என்ன இவ்ளோ வெள்ளந்தியா சின்ன குழந்தையா இருக்காங்க?
அதான்க்கா எனக்கும் ஆச்சரியமா இருக்கு. ஒரு நிமிஷத்துல அவங்க கோவம் எல்லாம் எங்க போயிடுச்சுனே தெரியல பாருங்களேன்.
நியாயப்படி.
அண்ணா பேசக்கூடாது என்கிட்ட சொல்லிட்டேன்.
இப்ப எதுக்கு நான் இப்படி கோவம்?
நம்ம எல்லாருமே சேர்ந்து சென்னைக்கு போலாம்னு எப்படி ஆசையா இருந்தா தெரியுமா? பெரிய வண்டி பிடிக்கணும், அதுல நம்ம ஆறு பேரும் போகணும், சினிமா தியேட்டர், பீச், பார்க் எல்லா இடத்துக்கும் சுத்தணும்னு எம்பிட்டு பிளான் பண்ணி வச்சிருந்தேன் தெரியுமா? இப்படி மொத்தமா கவுத்துறீங்களா?
டென்ஷன் ஆகாதானே.
எனக்கு எம்பிட்டு கோவம் வருது தெரியுமா? டேய், எனக்கு மட்டும் தானே உங்க மேல பாசம், உங்களுக்கு எல்லாம் என் மேல சுத்தமா கிடையாது.
அப்படிலாம் சொல்லாதண்ணே, அதெல்லாம் நிறைய இருக்கு.
இருக்குடா, நிறைய இருக்கு. அப்புறம் ஏன்டா வரேன்னு சொன்னீங்க?
அதான் சொன்னோம்லண்ணே.
அப்பா கிட்ட சொன்ன காரணத்தை தாண்டி வேற என்னமோ காரணம் இருக்கு. என்னது?
இல்லண்ணே, அதான் காரணமே.
டேய், சும்மா ஏதாவது சாக்கு போக்கு சொல்லிட்டு இருக்காதீங்கடா. உங்களுக்கு என் கூட வர பிடிக்கல, அவ்வளவுதான். டேய், நீங்க எல்லாமே நான் மட்டும் எப்படிடா போவேன்?
அதுவும் சரிதான்.
ஏன் கொடைக்கானலுக்கு நீங்க எல்லாருமே தானே போனீங்க?
போனதானே, குடும்பமா போனது சந்தோஷமா இருந்தாலும் உங்க எப்படி சிக்கல் தெரியுமா? எனக்கும் மீனாக்கும் அப்புறம் ஏதோ கிளம்புற நேரத்துல கதிர்னாலதான் திருட்டுத்தனமா போட்டிங் போயிட்டோம். அரை மணி நேரம் தான் எங்களுக்கு கிடைச்ச டைம்.
டேய், அதெல்லாம் வேற நீங்க பண்ணிருக்கீங்களா? என்கிட்ட சொல்லவே இல்ல.
அது மட்டும் தான் போனோம் மாமா.
அண்ணா, இப்ப நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கெங்க போகணும் என்னென்ன பண்ணணும்னு நீங்களே பிளான் பண்ணலாம். ஆனா ஆறு பேர் சேர்ந்து போனா எல்லார்கிட்டயுமே கருத்து கேட்கணும். எங்க போறதா இருந்தாலும் ஆறு பேரும் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டிய நிலைமை வரும். இந்த டிஸ்கஷன்லயே பாதி நாள் போயிடும். அதனால எனக்கு தெரிஞ்சு நீங்க ரெண்டு பேர் போறதா பெஸ்ட்.
இப்போதைக்கு நீ போயிட்டு வானே, அப்புறமேல எல்லாரும் சேர்ந்து போவோம்.
வீட்டுல கல்யாணம் நடந்தா எனக்கு மட்டும் தானே பெருசா நடக்குது. நிச்சயம் மறு வீடு விருந்துன்னு அதுவும் நினைச்சேன். நீங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டீங்க. இல்லடா, நீங்க எல்லாரும் அனுபவிக்காத அந்த சந்தோஷத்தையும் வசதியும் நான் மட்டும் அனுபவிக்கிறதுல எனக்கு விருப்பமே இல்லடா.
எங்களுக்கு அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைண்ணே.
இப்ப என்ன மாப்ள, உனக்கு யாராவது ஒரு ஆள் துணைக்கு வரணும், அவ்வளவுதானே? நீ கவலையை விடு, நான் உன் கூட வரேன்.
நிஜமா மாமா, நீ என் கூட வரியா?
ம்.
சூப்பர் மாமா, நீ வர அப்பா கிட்ட சொல்லுவா.
யாரா யார் அவன் இப்படி இருக்கான்? ஏடா நான் விளையாட்டுக்காக உன் கூட வரவான்னு கேட்டா நீ உண்மையிலேயே வான்னு சொல்ற? டேய், நீ இப்படி எல்லாம் இருந்துட்டு இருந்தா ரொம்ப கஷ்டம் பாத்துக்க.
ஏன் மாமா?
அண்ணா, நீ ரொம்ப நாளா சென்னைக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தல, இதுதான் சரியான வாய்ப்பு. இது நீ சரியா பயன்படுத்திக்கணும்.
அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்றேன், கவனமா கேட்டுக்கணே. அப்பா கிட்ட அங்க போய் ஏதாவது வேலை செய்யணுமா, யாரையாவது பார்க்கணுமான்னு மட்டும் கேட்டுறாத. அப்புறம் கதி அதோ கதிதான், பாத்துக்க.
ஏண்டி மூணு கழுத வயசாகுது, ஒரு வேலை செய்ய தெரியல. நாளைக்கு இவ வாழ போற வீட்டுல கீரை கூட ஆய தெரியலன்னு கேட்பாங்க. ஒன்னு ஒண்ணும் சொல்ல மாட்டாங்கம்மா. உங்க அம்மா எதுவும் சொல்லி தரலையான்னு என்னதான் கேட்பாங்க.
ஏன் அத்தை, எனக்கே பல வேலை செய்ய தெரியாது. நீங்க இது வரைக்கும் இந்த கேள்வி கேட்டிருக்கீங்களா? உனக்கு உங்க அம்மா சொல்லிக் கொடுக்கலையான்னு?
ஏண்டி எல்லா மாமியாரும் ஒரே மாதிரி இருப்பாங்களா?
உங்களை மாதிரி ஒரு நல்ல மாமியார் இருக்கிற இடமா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டியதானே? என்ன இப்போ?
யாருக்குக்கா கல்யாணம்? எனக்கா?
ஆமாண்டா, உனக்கேதான். பொண்ணெல்லாம் பார்த்தாச்சு, முகூர்த்த தேதியும் குறிச்சாச்சு, நீ தாலி கட்டுறதுதான் பாக்கி.
ஆட நீ வேறக்கா, வெந்த பொண்ணுல விரல விட்டு நோண்டிக்கிட்டு எனக்கு கல்யாணம் ஆசை இல்ல. வேணாமா, பரவாயில்ல இருக்கட்டும்.
ஆமா, நீ ஏன் இந்த நேரத்துக்கு வந்திருக்க?
மச்சான் செக் புக் வாங்கிட்டு வர சொன்னாருக்கா, அதுக்காக தான் வந்திருக்கேன்.
சரி சரி.
அத்தை, இதுக்கு போய் எதுக்கு எழுந்திரிச்சுக்கிட்டு? நான் போய் எடுத்துட்டு வரேன்.
அது பீரோல இருக்கு, நானே போய் எடுத்துட்டு வரேன்.
பீரோல தானே அத்தை, நான் கொண்டு வரேன் அத்தை.
ஏண்டி, சாவி எங்க இருக்குன்னு உனக்கு தெரியுமா?
ம், தெரியாதே. நீங்க எங்க இருக்குன்னு சொல்லுங்க.
ம்,
அத மட்டும் எங்க அக்கா சொல்லவே சொல்லாதுமா. பசங்களுக்கே சாவி எங்க இருக்குன்னு தெரியாதே.
அப்படி என்ன வச்சிருக்கீங்க அத்தை பீரோல?
சொல்லிக்கிற அளவுக்கு எதுவும் இல்லதான். ஆனாலும் பீரோவை பூட்டி சாவி யாருக்கும் தெரியாம வச்சுக்கிறதுல எனக்கு ஒரு சந்தோஷம்.
அல்ப சந்தோஷம்.
ம், தள்ளுடா.
நைட்டுக்கு கீரையா?
ராத்திரிக்கு கீரையா? ராத்திரி கீரை சாப்பிடலாமா?
சாப்பிடலாமா கூடாதுன்னு தெரியலக்கா. ஆனா இது நாளைக்கு சமைக்க.
இந்தடா. ஏண்டா கொஞ்சம் மோராவது குடிச்சு போக வேண்டியதானே?
இல்ல வேணாக்கா, கடையில போய் ஜூஸ் எடுத்து குடிச்சுக்கிறேன்.
அத்தை, நான் போயிட்டு வரேன்.
ம்.
என்ன ராஜிமா? ஆமா, நீ எங்க பேகம் கைமா கிளம்பிட்ட?
கோச்சிங் கிளாஸ்க்கு சித்தப்பா.
ஏமா சாயந்தரமா வெயில் கொஞ்சம் குறைஞ்சதுக்கு அப்புறம் போலாம்ல?
இந்த டைம்ல தான் சித்தப்பா அவைலபிளா இருந்துச்சு.
ஆமா, உன் கோச்சிங் கிளாஸ் எங்க இருக்குன்னு சொன்ன? ஆ, பஸ் ஸ்டாண்ட் பக்கம் தானே சொன்னேன்.
ம், ஆமா சித்தப்பா.
சரி, நான் கடைக்கு தான் போறேன். போற வழியில உன்னை டிராப் பண்ணிட்டு போயிடவா? வா.
அப்புறம் சரவணா, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தர் சென்னையில பேசியிருக்கேன். உனக்கு தங்குறதுக்கு ரூம் ஏற்பாடு பண்ணி தரதா சொன்னாரு. வியாபாரிகள்லாம் தங்குறதுக்கு அங்கே ரூம்.
இந்தியாவின் மிகப்பெரிய ஏரி எது? சாம்பர் ஏரி, வூலர் ஏரி, தாலே ஏரி, சில்கர் ஏரி. The correct answer is Wular ஏரி.